الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜருடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இரண்டாவது வசனத்திலே ஹுதல் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இந்த திருக்குர்ஆன் வழிகாட்டுகிறது, நேர்வழி காட்டுகிறது என்று சொல்லுகின்றான். அடுத்து மூன்றாவது வசனத்திலே, அதற்கு அடுத்துள்ள வசனத்திலே அந்த முத்தகீன்கள் என்றால் யார், அவருடைய தன்மைகள் என்ன, அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி சொல்லித் தருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத்த வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். முத்தகீன் என்று சொன்னால் மறைவான விஷயங்களை பற்றிய நம்பிக்கை அவரிடத்திலே இருக்க வேண்டும். அதே போல அவரிடத்திலே தொழுகை நேமமாக தொழக்கூடிய அந்த தன்மை அவரிடத்திலே இருக்க வேண்டும். வயுகீமுன ஸலா வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். நாம் எதை அவருக்கு ரிசுக்காக வழங்கியிருக்கிறோமோ அந்த ரிசுக்கில் இருந்து அவர் செலவு செய்வார். நல்ல விஷயங்களுக்காக அவர் என்ன செய்வார்னு சொன்னா செலவு செய்வார். இந்த தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் முத்தகீன்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்றாவது வசனத்தை இப்படி அமைத்து கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே, இந்த மூன்றாவது வசனத்திலே முதல் முதலாவதாக அல்லாஹ் சொல்வது அல்லதீன யுமினூன பில் கைப், கைபான விஷயங்களை நம்புவது. கைபுன்னு சொன்னா மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்ளுவது என்று அல்லாஹ் முதலாவதாக சொல்லுகின்றான். கைபுன்னா என்ன, மறைவான விஷயங்கள்னா என்ன அப்படின்னு சொன்னா, மனிதனுக்கு பொதுவா ஐம்புலன்கள் இருக்கிறது. ஐம்புலன்கள் இருக்கிறது. பார்க்கிறது, கேட்பது, தொட்டு உணர்வது, இப்படி மாதிரி இருந்துச்சுன்னா ஐந்து ஐம்புலன்கள் இருக்கிறது அப்படிங்கிறது சுவைத்து பார்க்கிறோம். இப்படிலாம் ஐந்து புலன்கள் இருக்கிறது அல்லவா? இந்த ஐம்புலன்களுக்கும் தெரியாத ஒன்றுதான் மறைவான விஷயம். அவன் தொட்டும் பார்க்க முடியாது, காதாலையும் கேட்க முடியாது, கண்ணாலையும் பார்க்க முடியாது, சுவைத்தும் பார்க்க முடியாது. இது மாதிரி இந்த ஐம்புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற விஷயத்தை அவன் நம்ப வேண்டும்.
அப்படி பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் அல்லாஹ் முதலிலே நம்ம கண்ணுக்கு தெரிவானா? தெரியவும் மாட்டான். எதையாவது வச்சு உணர முடியுமா? நம்ம தொட்டு பார்க்க முடியுமா? அப்படியும் இல்லை. சுவைத்து பார்க்க முடியுமா? அல்லாஹ்வை பார்க்க முடியாது. கேட்க, அதாவது அல்லாஹ்வுடைய ஏதாவது விஷயத்தை நாம் கேட்க முடியுமா அப்படின்னு பார்த்தா இப்படி புலன்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கவன் அல்லாஹ். அதை முதலிலே நம்ப வேண்டும். முதல்ல ஈமான்னா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈமான் என்பது பொதுவா அரபி, அது அரபி வார்த்தை. அது தமிழ்ல அது என்ன என்ன பொருள்னு சொன்னா உண்மை என நம்புதல். ஈமான் அப்படிங்கிற வார்த்தைக்கு அரபி அகராதி பிரகாரம் உண்மை என நம்புதல் என்று அதற்கு பொருள். இப்ப அல்லாஹ் இருக்கிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது, அதை உண்மை என நாம் நம்ப வேண்டும். நாளை மகிஷர் இருக்கிறது. மகிஷர் நம்ம கண்ணுக்கு தெரியுங்களா? நம்ம கற்பனை பண்ணி பார்த்தா ஏதாவது தெரியுமா? தொட்டு பார்க்கறது அப்படி ஏதாவது நம் புலன்களுக்கு அப்பாற்பட்டது மகிஷர் இருக்கிறது. அங்கே கேள்வி கணக்கு இருக்கிறது. ஹதீதுகளில் வருகிறது, பாவங்களுக்கு தக்கவாறு அவன் வியர்வையிலே மூழ்கி இருப்பான் என்றெல்லாம் ஹதீதுகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அது ஏதாவது நம்ம உணர முடியுமான்னு சொன்னா, ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமான்னு சொன்னா அப்படி எதுவுமே நம்மளால தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் கைப், அது வந்து அது மறைவான செய்தி. அந்த மறைவானவற்றை நம்புவது அதுதான் ஈமானாக இருக்கிறது. கபூர்ல கொண்டு போய் வச்சிடுறோம். ஒரு மனிதன் இறந்த பிறகு கபூர்ல கொண்டு போய் ஒருத்தரை வச்சிடுறோம். கபூர்ல வச்சோன்னா முன்கர் நக்கீர் அங்கே வருகிறார்கள், கேள்வி எழுப்பி கேள்வி கணக்கு கேட்கிறார்கள் அப்படின்னு நமக்கு திருக்குர்ஆனும் ஹதீதும் சொல்லுகிறது. யாராவது இது வரைக்கும் பார்த்திருக்காங்களா அப்படின்னு சொன்னா கண்ணால பார்த்திருக்கிறாங்க, அல்லது எதையாவது அங்க போய் ஏதாவது கேமரா வச்சாவது ஆராய்ச்சி செஞ்சு அப்படி ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமா? இன்னைக்கு உலகத்துல விஞ்ஞான வளர்ச்சி மூலமா ஏதாவது வச்சு கண்டுபிடிக்க முடியுமான்னா கண்டுபிடிக்க முடியாது. இவைகள்லாம் மறைவான செய்தி. கபூர்ல நடக்கிற விஷயங்கள் எல்லாம் மறைவான செய்தி. இவைகளை எல்லாம் நம்புவது இந்த நம்பிக்கை. சிராத்துல் முஸ்தகிம் பாலம் மயிரளவு, நம்முடைய கண்ணுடைய மயிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் அந்த பாலம் இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. நினைச்சு பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். இந்த பாலமா, இந்த பாலத்துல இவ்வளவு மக்கள் கூட்டமும் அதுல போறதா? எல்லா மக்களுமே அதுல போய் ஆகணும். ஆதிப்பிதம் ஆத அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடுத்து இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வர்ற வரைக்கும் எத்துணை மனிதர்கள் இந்த உலகத்திலே பிறந்தார்களோ, அவர்கள் விழுகட்டியாக இருந்தாலும் சரி, தாயினுடைய கர்ப்பையிலிருந்து விழுகட்டியாக விழுந்து விட்டாலும் கூட, அது கரைந்து விட்டாலும் கூட, அதுவும் கூட அங்கே எழுப்பப்படும். இவ்வளவு நபர்களுமே அந்த மயிரளவு இருக்கக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகிம் பாலத்துல கடந்து போகணும்னா இது என்ன அறிவுக்கு, நம்ம அறிவுக்கு ஒத்துக்கலையே அப்படின்னு நம்ம நினைப்போம். மறைவான விஷயம், அதை நம்ப வேண்டும். சிராத்துல் முஸ்தகிம் பாலத்துக்கு கீழே தான் நரகம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது, நாம் நம்ப வேண்டும். நரகத்திலே நெருப்பு இருக்கிறது, கரிக்கின்ற நெருப்பு இருக்கிறது, விஷ ஜந்துக்கள் இருக்கிறது, அங்கே மலக்குகள் அதாவது அவர் தண்டனை கொடுக்கக்கூடிய மலக்குகள் இருக்காங்க, நம்பணும். முதல்ல மலக்கு எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியுமா? ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி மலக்கை பற்றி சொல்லப்படுகிறது. அந்த ஒளி எப்படி இருக்கிறது நம் கண்ணுக்கு தெரிகிறதா? வெளிச்சம் நமக்கு இது நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இந்த பல்புகள் எல்லாம், இந்த விளக்குகள் எல்லாம் ஒரு ஒளி தருகிறது. நம்முடைய பார்வை அதிலே படுகிறது, நம்ம பார்வைக்கு தெரிகிறது, அதை நாம் உணர்கிறோம். மலக்குகள் ஒளியாக இருக்கிறார்கள், நமக்கு தெரியுதான்னு சொன்னா தெரியாது. இப்படி மறைவாக இருக்கக்கூடிய அத்துணை செய்திகளையும், மறைவா எத்தனை விஷயங்கள் இருக்கோ, மார்க்கம் எதையெல்லாம் மறைவானது என்று சொல்லுகிறதோ அத்துணை செய்திகளையும் நம்புவதுதான் கைபை நம்புவதாக இருக்கிறது. அதுதான் முதல்ல அல்லாஹ் இங்க சொல்றான். தக்வாதாரி என்று சொன்னால், முத்தகீன்கள் என்று சொன்னால், முதலாவது அவரிடத்திலே இருக்க வேண்டிய பண்பு என்னன்னு சொன்னா, மறைவான விஷயங்களை ஐம்புலன்களால் தெரிந்து கொள்ள முடியாத அந்த மறைவான அத்துணை செய்திகளை நம்ம இன்னும் நிறைய விளக்கங்கள் சொல்லலாம். சுருக்கமா சொன்னால் நமக்கு போதுமானது. இந்த மறைவான செய்திகளை எல்லாம் நம்பக்கூடியது ஈமான் கொள் ஈமான் கொள்வது என்பது யாரிடத்திலே இருக்கிறதோ அது சமயங்களிலே கூடும் குறையும். சில நேரங்கள்ல குர்ஆனே சொல்லுது, ஈமான் என்பது சில நேரங்களிலே கூடவும் செய்யும் குறையவும் செய்யும், ஆனால் இருக்கும். ஆனால் இருக்கும். உதாரணத்திற்கு நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு முஸ்லீம் தான் அவரு, கலிமா சொன்னவர் தான், அவர் தொழுகையாளி தான், நோன்பாளி தான். அவருக்கு ஒரு சோதனை வருதுன்னு சொன்னா உடனே என்ன செய்வாருன்னு சொன்னா, அல்லாஹ் எனக்கு ஏன் இந்த சோதனை கொடுத்தான், அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் ஓடும் பாருங்க. அந்த ஓட்டம் தான் ஈமான கொஞ்சம் லேசா டவுன் பண்ணுது, குறைக்கிறது. அப்புறம் என்ன செய்வான்னு சொன்னா திடீர்னு அப்புறம் உணர்ச்சி வந்து என்ன பண்ணுவான்னு சொன்னா, என்ன தப்பா நம்ம இப்படி ஒரு சிந்தனை ஓட்டம்லாம் வருது, இல்லை இல்லை அல்லாஹ் இருக்கிறான், ஏதோ ஒரு சோதனையை கொடுத்திருக்கிறான், மீண்டும் என்ன செய்யும் சொன்னா அவனுடைய ஈமான் கொஞ்சம் அப்படியே மேல அதிகரிக்க செய்யும். அல்லது உலகத்தினுடைய விஷயங்கள், பல விஷயங்கள் சந்திக்கிற விஷயங்கள் எல்லாம் உலகம் இப்படியெல்லாம் இருக்குப்பார், உலகத்தினுடைய படைப்புகளை பார்க்கிறான், அவனுடைய ஈமான் என்ன செய்யும் சொன்னா அதை பார்த்து விட்டு அதிகரிக்கும். படைப்புகளை பார்த்து விட்டு ஈமான் அல்லாஹ்வை பற்றி உணர ஆரம்பிப்பான். அல்லாஹ்வை பற்றி சிந்தனையா என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர உணர்வான். அப்ப ஈமான் கொஞ்சம் அப்படியே அதிகரிக்கும். ஈமான் இறங்கும் ஏறும், அதுல பிரச்சனை இல்லை, அதுல வந்து பிரச்சனை இல்லை. ஆனா முழுமையா ஈமானே இல்லாம போயிடக்கூடாது. ஆக ஈமான் என்பது ஒரு இடத்துல இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் அவன் தக்குவாதாரியாக முத்தக்கினாக இருப்பான். அந்த முத்தக்கினுக்குத்தான் இந்த திருமறை நேரான வழியை காட்டுகிறது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை நாம இந்த மூன்றாவது வசனத்தினுடைய முதல் செய்தியாக நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு மறைவான அத்துணை செய்திகளையும் நாம் ஈமான் கொண்டு நாளை மறுமையின் வெற்றியை பெற்றுக் கொள்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.